வணக்கம். கர்நாடகா மாநிலம் மாதன ஹிப்பகரா கிராமத்தை சேர்ந்தவர் தான் ஸ்ரீமந்தா. இவருக்கு இருபத்தாறு வயதாகுது. இவர் ஒரு தனியார் கம்பெனியில் மேனேஜராக வேலை செஞ்சுட்டு வராரு. இவருக்கு அதே பகுதியை சேர்ந்த சுஷ்டி என்ற பெண்ணுடன் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் நடந்திருக்கு. சுஷ்டியுடைய பெற்றோர்களும் அதே பகுதியில் வசித்து வந்ததால தினமும் தன்னுடைய மகளான சுஷ்டியை பார்த்துட்டு போகிறது வழக்கமாக வச்சுருந்தாங்க. அதே மாதிரி தான் நேற்று காலையிலையும் சுஷ்டியோட வீட்டுக்கு வந்து தன்னுடைய மகளை பார்க்கறதுக்காக அவருடைய தாயார் வந்து வந்திருக்காங்க. அந்த சமயத்தில் வீட்டோட கதவு வந்து திறந்து தான் இருந்துச்சு. வாசல் நின்றுட்டே சுஷ்டி சுஷ்டின்னு கூப்பிட்டு பார்த்துருக்காங்க. எந்த விதமான பதிலும் வரல. இவன் என்ன காலையில் இப்படி கதவு திறந்து போட்டுட்டு உள்ளே என்ன பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு சுஷ்டியோடைய தாயார் வந்து வீட்டுக்குள்ளே போய் பார்த்துருக்காங்க. வீட்டுக்குள்ளே போனதுமே சுஷ்டியோடைய பெட்ரூமுக்கு போய் பார்த்துருக்காங்க. அந்த பெட்ரூமில் சுஷ்டியும் இன்னொரு ஒரு இளைஞனும் ரத்த வெள்ளத்தில் பிணமாக கிடந்திருக்காங்க. இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த சுஷ்டியுடைய தாயார் கத்தி கூச்சலிட்டு இருக்காங்க. அவங்களுடைய சத்தத்தை கேட்டு அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களாம் வந்து ஓடி வந்திருக்காங்க. வீட்டுக்குள்ளே சிருஷ்டியும் இன்னொரு இளைஞனும் வந்து பிணமாக கிடக்கிறத பார்த்து அனைவரும் அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. உடனடியாக இந்த தகவலானது போலீசாருக்கு தெரிவிக்கப்பட்டிருக்கு. போலீசாரும் சம்பவ இடத்துக்கு வந்து இரத்த வெள்ளத்தில் கடந்த சுஷ்டியையும் இன்னொரு இளைஞனையும் கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. அதன் பிறகு சிருஷ்டியுடைய தாயார்கிட்ட வந்து போலீசார் தங்களுடைய விசாரணை வந்து ஆரம்பிக்கிறாங்க. நான் வந்து காலையில் வந்து வீட்டுக்கு வந்து பார்க்கும்போது இப்படி ரெண்டு பேருமே ரத்த வெள்ளத்தில் கடந்தாங்க அப்படின்னு சொல்லி சிருஷ்டியுடைய தாயார் வந்து மகள்கிட்ட வந்து இந்த போலீஸார்கிட்ட வந்து சொல்கிறாங்க. அப்போ போலீஸார் வந்து கேட்குறாங்க, உங்களுடைய மகளுடைய காலில் மெட்டி இருக்கமா, அப்போ உங்கள் பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா, கூட இறந்து போனது யார், அவருடைய ஹஸ்பண்டா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கு சிருஷ்டியுடைய அம்மா சொல்லியிருக்காங்க, இல்லை அவர் வந்து என்னுடைய என்னுடைய மருமகன் கிடையாது, இதே பகுதியை சேர்ந்த காஜப்பா அப்படிங்கிற ஒரு இளைஞன் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்போது இறந்து கிடந்தது உங்களுடைய மருமகன் இல்லையா, ஏன் அந்த பையன் வந்து நைட்டு உங்களுடைய வீட்டுக்கு வந்திருக்கான், எதுக்கு ரெண்டு பேரும் இப்படி இறந்து கிடக்குறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி சிருஷ்டியோடைய அம்மா வந்து சொல்லியிருக்காங்க. சரி, இந்த மாதிரி உங்கள் மனைவியும் உங்களுடைய மகளும் இந்த மாதிரி வீட்டில் வேற ஒரு இளைஞனும் இறந்து கிடக்கிறாங்க தகவலை உங்களுடைய மருமகனுக்கு நீங்கள் சொல்லிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உங்கள் மருமகன் எங்கே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என் மருமகன் வந்து வெளியூருக்கு வேலைக்கு போயிருக்காரு. அவர் எப்பவுமே வெளியூர் போனால் ஒரு வாரம் ஒரு மாதம் கழிச்சு தான் வருவார். நேற்று நைட்டு தான் அவர் வெளியூருக்கு போயிருக்காரு அப்படிங்கிற மாதிரி போலீஸார்கிட்ட சுஷ்டியோட அம்மா வந்து சொல்லியிருக்காங்க. சரி, உங்கள் மருமகனுக்கு இந்த தகவலை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸார் அந்த பகுதியில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி காட்சிகளெல்லாம் கைப்பற்றி ஆய்வு செய்கிறாங்க. அப்போ சரியாக இரவு ஒரு பதினோரு முப்பது மணி அளவில் சுஷ்டியுடைய வீட்டிலிருந்து ஒரு இளைஞன் வந்து கையில் அருவாளோட ஒரு ஆயுதத்தோட ஓடி போகிற மாதிரி அந்த காட்சிகள் வந்து பதிவாயிருந்துச்சு. அந்த காட்சியை எடுத்துகிட்டு வந்து சுஷ்டியுடைய அம்மா கிட்ட காட்டுறாங்க. இது யார், இந்த இளைஞன் உங்களுக்கு யாருன்னு தெரியுதா, இவரை நீங்கள் முன்ன பின்ன பார்த்துருக்கீங்களா அப்படின்னு சொல்லி அந்த வீடியோவை வந்து காட்டுறாங்க. அதை பார்த்த அதிர்ச்சியான சுஷ்டியுடைய அம்மா, இதுதான் என் மருமகன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட போலீஸாருக்கு அதிர்ச்சியாக இருந்திருக்கு. உடனே வந்து அவருடைய கணவனான சுஷியுடைய கணவனான ஸ்ரீமந்தாவுடைய செல்போன் நம்பரை வாங்கி அவர் எங்கே இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி போலீஸார் ட்ரேஸ் பண்ணும்போது தான் ஸ்ரீமந்தா வந்து அதே பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சிக்னல் காட்டியிருக்கு. உடனே போலீஸ் டீம் வந்து உடனடியாக அந்த ரயில்வே ரயில்வே இதை சுற்றி வளைச்சி அவரையும் வந்து கைது பண்ணிட்டாங்க. அவரை அழைச்சிட்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் வந்து விசாரணை செய்யும்போது, இல்லை எனக்கும் இந்த கொலைக்கும் எந்த விதமான சம்மந்தமும் இல்லை, எனக்கு இதை பற்றியே தெரியாது அப்படின்னு சொல்லி ஸ்ரீமந்தா வந்து போலீஸார்கிட்ட சொல்கிறாங்க. போலீஸாரும் அடித்து உதச்சி கேட்டு பார்க்குறாங்க, அவர் இல்லைங்கிறாங்க. வீடியோ வீடியோவையும் காட்டுறாங்க, இது நானே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஆனால் ஒரு கட்டத்தில் பொறுமை இழந்த போலீஸார் தங்களுடைய கிடுக்குப்பிடி விசாரணையை வந்து ஆரம்பிக்கிறாங்க. இதனால் அதுக்கப்புறமா தான் ஒரு வழியாக ஸ்ரீமந்தா வந்து நான் தான் என்னுடைய மனைவியையும் அவருடைய காதலையும் நான் கொலை செஞ்சேன் அப்படிங்கிற மாதிரி ஒத்துக்கிட்டாரு. என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி போலீஸார் வந்து ஸ்ரீமந்தா கிட்ட கேட்கும்போது என்ன சொன்னார்னா, நான் வந்து ஒரு தனியார் கம்பெனியில் மேனேஜராக வந்து வேலை பார்த்துட்டு வரேன். நான் எப்பவும் வந்து அடிக்கடி வெளியூருக்கு செல்லக்கூடிய வழக்கம் இருக்கும். சில நேரங்களில் ஒரு வாரம் ஆகும், சில நேரங்களில் ரெண்டு மாதம் கூட ஆகலாம். அந்த மாதிரியான சமயத்தில் என்னோடய மனைவி மட்டும் தான் என்னுடைய வீட்டில் இருந்திருப்பா. அப்போ நான் வந்து என் மனைவி கிட்ட சொல்லிட்டு நான் போவேன், நான் வர இத்தனை நாள் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு போவேன். அந்த சந்தர்ப்பத்தில் தான் என்னுடைய மனைவிக்கும் அந்த வாலிபனுக்கும் பழக்கம் ஏற்பட்டிருக்கு போல. அந்த ப அந்த பையன் வந்து எங்கள் அந்த கஜாபா வந்து எங்கள் பகுதியை சேர்ந்தவன் தான். அவனுக்கு என்னுடைய மனைவியோட வந்து பழக்கம் ஏற்பட்டிருக்கு. நாளடைவில் அவங்களுக்குள்ள வந்து தகாத உறவாக மாறி இருக்கு. நான் எப்போல்லாம் வந்து வெளியூருக்கு போகிறேனோ அப்போல்லாம் என்னுடைய மனைவி அந்த வாலிபன் அழைச்சி என்னுடைய வீட்டில் தனிமையில் இருக்கிறத வழக்கமாக வச்சுருக்கா போல. எனக்கு அதெல்லாம் தெரியவே தெரியாது. சம்பவத்தன்று எனக்கு வெளியூரில் ஒரு வேலை இருக்குது, நானும் ஒரு வாரம் கழித்து தான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு என் மனைவி கிட்ட நான் சொன்னேன். எனக்கு ஃப்ளைட்டுக்கு டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வீட்டிலேருந்து கிளம்பி வந்துட்டேன். ஆனால் அன்றைக்கி நான் வந்து எனக்கு ஃப்ளைட் ஃப்ளைட் வந்து கேன்சல் ஆயிடுச்சு. அதனால் நான் மறுபடியும் வீட்டுக்கு போகக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. நான் நைட்டு ஒரு பதினோரு மணிக்கு வீட்டுக்கு போகும்போது வீட்டோட கதவு வந்து திறந்து தான் இருந்துச்சு. நான் எங்கள் வீட்டுக்கு என்னை தவிர வேறு யார் வரப்போகிறா, நைட் ஆயிடுச்சு, யாரும் வரமாட்டாங்கிற இதில் வந்து என்னுடைய மனைவி வந்து வீட்டு கதவை திறந்தே தான் போட்டிருந்தா. ஆனால் நான் வந்து ஏன் இவருக்கு கதவு திறந்துருக்கு பூட்டாமல் இருக்கல அப்படின்னு சொல்லிட்டு நானும் வீட்டுக்குள்ளே போனேன். வீட்டுக்குள்ளே போன போய் பார்த்த காட்சியில் நான் அதிர்ச்சி ஆகிட்டேன். அப்போது என்னுடைய மனைவி படுக்கையில் அந்த அந்த பையனோட உல்லாசமாக இருந்துட்டு இருந்தா. அதை பார்த்து என்னுடைய ஆத்திரத்தை என்னால் அடக்க முடியல. நான் அங்கே இருந்த ஒரு கட்டையை எடுத்து ரெண்டு பேரையும் சரமாரியாக அடித்தேன். நான் அடித்த வேகத்தில் ரெண்டு பேரும் மயங்கி விழுந்துட்டாங்க. இருந்தாலும் என்னுடைய ஆத்திரத்தை என்னால் கட்டுப்படுத்த முடியல. அதுக்கப்புறம் நான் அருவாளை எடுத்து ரெண்டு பேரையுமே வந்து சரமாரியாக வெட்டி கொலை செஞ்சுட்டேன். அதுக்கப்புறமா தான் நான் இவங்களை கொலை செஞ்சுட்டேன் அப்படிங்கிற சுயநினைவுக்கே வந்தேன். பயந்து போனேன்னா அங்கிருந்து அரிவாளோடையே ஓடி நான் ரயில்வே ஸ்டேஷனில் போய் உட்காந்துட்டேன். என்ன செய்யலாம் எது செய்யலாம்னு சொல்லி யோசனை பண்ணிக்கிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் போலீஸார் வந்து என்னை கண்டுபிடிச்சி என்னை வந்து கைது பண்ணி இப்படி காவலில் அழைத்து வந்து விசாரணை செய்கிறீங்க. நான் நைட்டு என்னுடைய மனைவி வேறொரு ஆணோட இருக்கும்போது பார்த்ததால தான் நான் அவளை கொலை செஞ்சேன் அப்படின்னு சொல்லி கணவனான ஸ்ரீ மந்தா வந்து தற்போது போலீசாரிடம் பரபரப்பான வாக்குமூலம் அளித்திருக்காரு. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.